பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
இருந்தது. மதியம் ஆக போகுது. என்னடா சொல்லுடா. மச்சான், இப்போ நான் கொடுக்க போகிற சர்ப்ரைஸை பார்த்து பெங்களூர்லே சிலை வச்சாலும் ஓப்பனின்னு. ஃபஸ்ட்டு நீ சொல்லு, அப்புறம் சிலை வைக்கணுமா வேணாமான்னு நான் சொல்கிறேன். மச்சான், உனக்கு, அதாவது உனக்கு சொந்தமான ஒரு பொருளை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏய் கிரண், நீ என்ன சொல்கிற? கண்டுபிடிச்சிட்டியா? நிஜமாவே வா. தேங்க்ஸ்டா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. எங்கே இருக்காவ? நான் அவளை உடனே பார்க்கணும். இப்போது எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவளோட ஃபோட்டோ என்னால் காமிக்க முடியும். இதை பாரு, இவ தான் அவ. ஏய், இவ நிலாடா. நான் தான் நைட்டு உனக்கு ஃபோட்டோ கொடுத்தேன், அதை திரும்பி எனக்கே காட்டுற பத்தியா? ஏய் இரு, நீ சிரிக்கிறத பார்த்தா நிலா தான் அந்த பொண்ணா? அவ தானா இவ? ஆமாம், அவ தான். நேற்று வரைக்கும் கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, நைட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணேன். கிரண், நிலாடா, அவன் என் பக்கத்துலேயே இருந்திருக்கா. மச்சான், இது உண்மைதானே? நீ ஒன்றும் பொய் சொல்லலைல்ல? நான் ஏன்டா இந்த விஷயத்தில் பொய் சொல்ல போகிறேன்? இது உண்மைதான், அவதான். ஐயோ, இப்போ எப்படி இருக்கு தெரியுமாடா? என்னால் எதுவுமே பேச முடியல. எனக்கு இப்போவே அவளை பார்க்கணும். ஓகேடா, நான் அவளை போய் பார்த்துட்டு வரேன். பாய். ரொம்ப thanks Kiran, இது நான் எப்பயுமே மறக்க மாட்டேன். அர்ஜுன், இல்லைடா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. ம், சொல்லுடா. நிலா தான் அந்த பொண்ணுன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அது நிலாவுக்கும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி. முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியவே கூடாது. ஏன்டா, ஏன் தெரியக்கூடாது? தெரிஞ்சால் அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு தெரியும்ல. சொல்கிறத மட்டும் கேளுடா, தெரியக்கூடாது. சரி, உனக்காக யார்கிட்டேயும் நான் சொல்ல மாட்டேன் நிலா தான் அந்த பொண்ணுன்னு. சரி, ஓகே, பாய். நான் அவளை போய் பார்த்துட்டு வரேன். சாரிடா அர்ஜுன், இவ தான் அந்த பொண்ணுன்னு தெரிஞ்சா அவளையும் கொன்னுடுவாங்க. அதுக்காக தான் யார்கிட்டயும் சொல்லாதன்னு சொல்கிறேன்.
பார்க் அழகாக இருக்கு.
நிலா.
யாரு? அர்ஜுன், கண்டுபிடிச்சிட்டிங்களா?
என்ன?
நான் இங்கே இருக்கேன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க?
நீ எங்கே இருந்தாலும் நான் உன்னை தேடி வந்துடுவேண்டி.
அர்ஜுன், உங்களை தான்.
ஆ, என்ன?
நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
சும்மாதான் உன்னை பார்த்தேன், அதான் பேசலான்னு. நீ இங்கே என்ன பண்ணுற?
பிரபா தான் இங்கே வரணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதான் அன்றைக்கி லீவு தானே, அதான் வந்தோம்.
நிலா, நம்ம கொஞ்சம் பேசலாமா?
ம், பேசலாம். அங்கே வாங்க, அங்கே உட்காந்து பேசலாம். ம், இப்போ சொல்லுங்கள், என்ன பேசணும்?
நீ யாரையாவது லவ் பண்ணுறியா?
என்ன திடீர்னு?
சும்மாதான் சொல்லு.
லவ் பண்ணுறியானா இது வரைக்கும் இல்லை.
இதுக்கப்புறம் லவ் பண்ணுவியா?
இப்போ எதுக்கு இதெல்லாம்?
சும்மாதான் சொல்ல.
இருக்கலாம். ஏன், என்னாச்சு?
உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, அதான்.
அவ்வளோதானா?
ஆமாம், அவ்வளோதான். நீ என்ன நினச்ச?
நான் ஒன்றும் நினைக்கல.
ஆ, அப்புறம் நிலா.
வேறு ஏதாவது கேட்கணுமா?
ம், ஆமாம், சென்னையில் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு வர முடியலன்னு சாரி கேட்டீங்க.
ஆமாம், அதான் அன்றைக்கே சொல்லிட்டேனே.
அதான் அன்னைக்கு உங்களால் ஏன் வர முடியலன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருந்தேன் அர்ஜுன். அப்போது திடீர்னு ஒரு சவுண்டு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியல. 2-3 வாரமாக ஏதோ இருட்டுக்குள்ளே இருந்த மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு ஏதோ புதுசாக எனக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் புரிஞ்சிச்சு, அப்போ நடந்த ஆக்சிடெண்ட்டில் எனக்கு பார்வை போயிடுச்சுன்னு. யாருன்னு தெரியாத ஒரு ஃபேமிலி எனக்கு அவங்க பொண்ணோட கண்ணை கொடுத்துட்டு போனாங்க. அதனால தான் நான் இங்கே இருக்கேன். இல்லைன்னா ஒரு இருட்டுக்குள்ளேயே என்னோடய வாழ்க்கை முடிஞ்சிருக்கும் அர்ஜுன்.
ரியா, என்னை தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு தானே உன்னோட கண்ணை எனக்காக இங்கே விட்டுட்டு போயிருக்க.
அர்ஜுன், என்னாச்சு?
உங்களுக்கு கண்ணு கொடுத்த பொண்ணு யாருன்னு தெரியுமா?
தெரியாது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க.
எனக்கு அவங்க தான் கண்ணு கொடுத்தாங்கன்னு என் ஃபேமிலிக்கு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அர்ஜுன், நான் இன்னமும் அவங்கள தேடிட்டு தான் இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள நான் கண்டுபிடிப்பேன்.
ஏய் நிலா.
இங்கே இருக்கேன் வா.
ம் ஹா. வாராயோ வாராயோ காதல் கொல்ல, பூவோடு பேசாத காற்று இல்லை, ஏன் இந்த காதலோ நேற்று இல்லை, நீயே சொல் மனமே. டேய் என்னதான் என்னதான்டா கேட்குது மச்சான், சொல்லு. இப்போ எதுக்கு இந்த பாட்டு? ஓ சாரி மச்சான். என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான், என் லைஃப்பை எல்லாம் மாற்றி வச்சான், அவன் எங்கே போனா இங்கே மச்சான். இது ஓகேவா மச்சான்? அட மென்டல் மென்டல் தான், மென்டல் தான். அதான் தெரியுதே நீ மென்டல்னு. நீ என்ன சொன்னாலும் ஏன் காது கேட்காது. சரி, அவளை பார்த்தியா? இப்போதான் மச்சான் பார்த்துட்டு பேசிட்டு வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு வரேன். நீ ஏதாவது அவகிட்ட சொன்னியா? நீ தானடா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன, இப்போ சொன்னியான்னு கேட்குற? இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன். ஓகே, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிற? இதுக்கப்புறம் என்ன, அவ எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். அர்ஜுன் கொஞ்சம் யோசிச்சு பாரு. யோசிக்கலாம் ஒன்றும் இல்லை கிரண், எனக்கு சொந்தமான பொருள் எனக்கு தான். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவன் மேலே எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இப்போ இவ தான் அவன் தெரிஞ்சதும் விட்டுருவனா என்ன? அர்ஜுன், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், இருந்தாலும். கிரண், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். நாளையிலேருந்து பாரு இந்த அர்ஜுன் யாருன்னு. டே ஆர்வக்கோளாறு, சந்தோஷத்தில் ஏதாவது பண்ணி வச்சிடாத. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மச்சான், நீ கவலைப்படாத. ஏய், சிக்காத சிட்டொன்று கையில் வந்தா திக்காம பாட்டு வரும். கடவுளே, என் ஃப்ரெண்டு தொல்லை தாங்க முடியல. நானா மூஞ்சில சுடுதண்ணி ஊற்றிடுவோம், போயிடு. போடா டேய், எனக்கு பொறாம. நிலா, என்னோட கேபினுக்கு வாங்க.
சார்.
ஆ, உள்ளே வாங்க.
ஆ நிலா, நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்டோட ஃபைல்ஸ்லாம் எங்கே இருக்குது? நான் கேட்டேனே.
அது உங்களோட டேபிளில் தான் சார் இருக்குது.
ஓ, இங்கே தான் இருக்கா? சரி, நீங்கள் போங்க. இப்போ என்ன பண்ணுறது? ஆ நிலா,
சொல்லுங்கள் சார்.
என்னோட டேபிள்லாம் க்ளீனாக இல்லை பாரு.
ஓகே சார், நான் க்ளீன் பண்ண சொல்கிறேன்.
ஏன் நீங்கள் பண்ண மாட்டீங்களா?
சார் நானா?
என்ன?
இல்லை சார், நான் பண்ணுறேன்.
சாரி டி செல்லம், என்னன்னு தெரில, உன்னை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது. அதான் இப்படிலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
க்ளீன் பண்ணிட்டேன் சார்.
ஆ ஓகே. ஆ ஒரு கப் காஃபி மட்டும்.
Sir coffee.
எனக்கு காஃபி வேணாம், எடுத்துகிட்டு போ.
அர்ஜுன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ம் உண்மைதான்.
என்ன
இப்போ என்ன ஆச்சு?
நீங்கள் வந்ததுலேருந்து ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கீங்க. அர்ஜுன், எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க?
நான் என்ன பண்ணுறேன்? காஃபி வேணான்னு தானே சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் எதுவும் பண்ணலை, நானும் எதுவும் பண்ணலை. நீங்கள் சொன்னதெல்லாம் நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது குடிக்கிறதும் இல்லை நீங்கள் கீழே ஊற்றுறதும் உங்கள் விருப்பம். நான் போகிறேன், எனக்கு வேலை இருக்குது. அப்புறம் அர்ஜுன், திரும்பவும் கூப்பிட்ட
ஏய் நில்லு.
எனக்கு கேட்கல.
பரவாயில்லையே, அர்ஜுன் பொண்டாட்டிக்கு கோவம்லாம் வருது.
திடீர்னு என்ன ஆச்சு இவருக்கு? அப்போ அப்படிதான் யாரையாவது லவ் பண்ணுறியான்னு கேட்டார். இப்போ பார்த்தா ஏதோ என்கிட்ட பேசுறதுக்காகவே இது மாதிரிலாம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு? நிலா, இதெல்லாம் யோசிக்காத, போ வேலையை பாரு. இப்போ நான் தனியாக தான் வீட்டுக்கு போகணுமா? இந்த பிரபா இருக்காளே, இவர் எதுக்கு இங்கே வராரு?
நிலா, வீட்டுக்கு தானே போகிற? வா, நான் ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன், நீ வா.
இல்லை வேணாம். லூஸு சொன்னால் கேட்குதான்னு பாரு. வெளியில தானே வெயிட் பண்ணுறேன்னு சொன்னார். என்ன பைக்கில் வந்திருக்காரு? இதில் நம்ம எப்படி போகிறது?
என்ன, வாங்க போகலாம்.
இல்லை நீங்கள் போங்க, நான் ஆட்டோலே போகிறேன்.
அட வாங்க, ஒன்றும் ஆகாது, பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன்.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நீ என்ன பண்ணாலும் என் கூட பைக்கில் வந்து தான் ஆகணும் செல்லம். டைம் ஆகுதுங்க, வாங்க போகலாம்.
ஆ சரி சரி, நான் வரேன்.
என்ன அமைதியாக வர?
வேற என்ன பண்ணணும்?
ஏதாவது பேசலாம்.
என்ன பேசுறது?
சரி விடு, நீ எதுவும் பேச வேணாம். வாராயோ வாராயோ மோனாலிசா, பேசாமல் பேசுதே கண்கள் லேசா, நாள்தோறும் நான் உந்தன் காதல் ராசா, என்னோடு வாதினமே, என்னோடு வாதினமே.
என்ன
பாட்டுமா, பாட்டு பாடுறேன். நீயும் எதுவும் பேச மாட்டுக்கிற, போர் அடிக்குதுல்ல, அதான் பாடிக்கிட்டே வரேன்.
ஹோ, என்ன இந்த டைமில் கால் பண்ணுறாரு? யாரு? அர்ஜுன். ஹலோ,
என்ன பண்ணுற?
நான் சும்மா தான் அர்ஜுன்.
சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டோம். நீங்கள்?
ஆ ஆ. அப்புறம் என்ன?
அப்புறம் என்னன்னா, நீங்கள் தானே ஃபோன் பண்ணீங்க?
ஓ ஆமாம் இல்லை, காலையில் நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
இல்லை இல்லை வேணாம், அப்புறம் பிரபா தனியாக வர மாதிரி இருக்கும்.
ஓ ஓகே ஓகே. அப்போது உங்களுக்கு சண்டே ஃப்ரீ தான், நம்ம வெளியில் போகலாம்.
அர்ஜுன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, என்னால் வர முடியாது.
நம்ம சண்டே மீட் பண்ணுறோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும்.
அர்ஜுன்.
Okay bye.
Arjun இல்லை. என்னாச்சு? இவனுக்கு மண்டையில் ஏதோ கழண்டுருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன? எனக்கும் தெரியல. திடீர்னு இந்த அர்ஜுனோட பேசுகிற விதமும் நடந்துக்கிறதும் எனக்கு சுத்தமாக புரியல. எனக்கு புரிஞ்சிடுச்சுப்பா. என்ன? என்னவா? என்ன புரிஞ்சது? கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம். ஏய் சும்மாரு, நீ பாட்டுக்கு ஏதோ கற்பனை பண்ணாத. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் நம்ப மாட்டேன். அப்படிலாம் இல்லடி. காதல் ஆசை யாரை விட்டதோ, உன்னொற்றை பார்வை ஓடி வந்து உயிரை தொட்டதோ, காதல் தொல்லை தாங்கவில்லையே. லூசு. ஒருவேளை இருக்குமா? சே சே சே, அப்படிலாம் இருக்காது. அது எப்படி இருக்க முடியும்? ஒருவேளை இருந்தா என்ன பண்ணுறது? சே, அவர்லாம் அப்படி கிடையாது. அவர் ஏதோ ஜாலியாக பேசுகிறதால நம்மளாம் எதுவும் நினைக்கக்கூடாது. ஐயோ, புலம்ப விட்டுட்டானே.
இப்போ எதுக்கு அவசரப்படுற? வேற என்ன பண்ண சொல்கிற? பொறுமையா இருடா, அவளுக்கும் கொஞ்சம் டைம் கொடு. நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா அவளுக்கு ஒரே குழப்பமா இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. எனக்கு எப்படியாவது என் மனசில் இருக்கிறத அவள்கிட்ட சொல்லிடணும். அர்ஜுன், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும். கிரண், நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. ரியாவோட கண்ணு அவகிட்ட இருக்கிறதால மட்டும் நான் அந்த முடிவு எடுக்கலை. சொல்லப்போனால் எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் இதேமாரி யோசிக்கிறேன். இப்பயும் நான் பொறுமையாக இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் இவளையும் என் லைஃப்பில் நான் தொலைச்சிடுவேன். அது நடக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ அவசரப்படுறேன். அர்ஜுன், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட நீ என்னன்னு சொல்லுவ? நான் எதுவும் சொல்ல மாட்டேன். பழைய விஷயம் எதுவும் தெரிய வேண்டாம். அது நம்ம எப்போ சொல்லணுமோ அப்போ சொல்லிக்கலாம். இப்போதைக்கு அது தேவையில்ல. ம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். சரி ஓகே, நீ ஒரு முடிவு எடுத்துட்ட, அது கரெக்டாக தான் இருக்கும். என்ன இன்னும் கால் பண்ணுறாங்க? அம்மாவா? ம், ஆமாண்டா. எதுக்கும் தெரியல, நீ போய் பேசிட்டு. ஹலோ அம்மா.